அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் ஆடிப்பெருக்கு வீட்டில் வழிபடும் முறையும் எந்த நேரத்தில் வழிபடணும், எப்படி வழிபடணும் அப்படின்றதான் பார்க்க போறோம். ஆடி மாதம் தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படும் என்பதால் இந்த மாதத்தில் எந்த வழிபாடு செய்தாலும் அதன் பலன்கள் பல மடங்காக அதிகரிக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாள் ஆடிப்பெருக்கு. இது ஆன்மீக வழிபாட்டிற்கு மட்டுமின்றி பலவிதமான சுப காரியங்களை துவங்குவதற்கும் ஏற்ற நாளா இருக்கு. ஆடிப்பெருக்கு என்பது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் இந்த நாளில் தங்கம் போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவது, தாலி சரடு மாற்றுவது, தாலி பெருக்கி கோர்ப்பது, சொத்துக்கள் வாங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது, வியாபார பேச்சுவார்த்தை துவங்குவது ஆகியவற்றை இந்த நாளில் செய்யலாம். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை எந்த நேரத்தில் எப்படி செய்யணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இந்த நாளை ஆடிப்பெருக்கு, ஆடி 18, ஆடி நோம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாள். ஆடி மாதத்தின் 18ஆம் நாளையே ஆடிப்பெருக்கு தினமாக நாம் அனைவரும் கொண்டாடுகிறோம். ஆடி மாதத்தில் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் நீர் பொங்கி பெருக்கெடுத்து வரும். ஆடியில் விதை விதைக்கும் விவசாயிகளுக்கு ஆறுகளில் பெருக்கெடுத்து வரும் நீர் விவசாயம் செய்ய அமோக விளைச்சலை பெற உதவியா இருக்கும். அதனாலதான் விவசாயத்தை செழிக்க செய்யும் நீர்மகளுக்கு மரியாதையும் வழிபாடும் செய்யும் திருநாளே ஆடிப்பெருக்கு திருநாள் ஆகும். நாம முன்னோர்கள் காலத்திலிருந்தே வழக்கமா ஆடி மாதத்துல எந்த ஒரு சுப காரியங்களும் செய்ய மாட்டாங்க. இது வழிபாட்டிற்குரிய மாதம் என்பதால் உலகியல் இன்பங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு தெய்வ வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதால் ஆடி மாதத்தில் திருமணம் மட்டுமின்றி வளைகாப்பு, கிரகப்பிரவேசம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கூட நடத்தப்படுவது கிடையாது. ஆனால் ஆடிப்பெருக்கு நாளில் வழிபாடு, முதலீடு, தான தர்மம் என எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதன் பலன் பல மடங்காக பெருகும் என்பதால் திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்கள், வியாபார விருத்தி, ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை இந்த நாளில் செய்வார்கள். ஆடிப்பெருக்கு நாளில் நீர்நிலைகளுக்கு சென்று தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பூ, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு ஆகியவை வைத்து வழிபடுவார்கள். அருகில் நீர்நிலைகள் ஏதும் இல்லாதவர்கள் வீட்டில் நீர் வரும் குழாய் போன்றவற்றிற்கு பூஜை செய்து வழிபடலாம். அல்லது வீட்டின் பூஜை அறையில் ஒரு சொம்பில் பலவிதமான புண்ணிய தீர்த்தங்கள் ஊற்றி அதில் சிறிது மஞ்சள் தூள், குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், எலுமிச்சை பழம் ஆகியவற்றை வைத்து அதில் அனைத்து புண்ணிய நதிகளும் எழுந்தருள வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் ஒன்று உள்ளது. அதேபோல் புதிதாக திருமணமான பெண்களுக்கு தாலி பெருக்கியும் போடுவார்கள். திருமணமாகாத பெண்களுக்கு ஒரு நூலில் மஞ்சளை நனைத்து கைகளில் கட்டி விடுவார்கள். அவர்கள் ஆடிப்பெருக்கு அன்று விரதமிருந்து வழிபட்டால் விரைவில் அவர்களுக்கு நல்ல வரன் அமையும் என்பதும் நல்ல கணவர் அமைவார்கள் என்பதும் நம்பிக்கை. இந்த கயிறை 3 நாட்கள் வரை பெண்கள் கைகளில் கட்டியிருப்பார்கள். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அன்று மாலை 4:55 மணி வரை மட்டுமே சதுர்த்தசி திதி உள்ளது. அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுகிறது. இது முன்னோர்களுக்குரிய ஆடி அமாவாசை நாளாகும். அதேபோல் அன்றைய தினம் காலை 9 மணி முதல் 10:30 வரை ராகு காலமும், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்ட நேரமும் உள்ளது. அதனால் ராகு காலம், யமகண்ட நேரம் தவிர்த்து மாலை 4:55 மணிக்கு முன்பாக ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆடிப்பெருக்கு அன்று பெண்கள் காலையிலேயே குளித்துவிட்டு விரதத்தை துவங்கிவிடலாம். ஆற்றங்கரையிலோ அல்லது வீட்டிலோ அம்மனுக்கும் குலதெய்வத்திற்கும் சித்தாரன்னங்கள் எனப்படும் பலவிதமான கலவை சாதம் செய்து படைத்து வழிபடலாம். அல்லது பாசிப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய், நெய் கலந்து பருப்பு பாயாசம் செய்தும் சர்க்கரை பொங்கல் படைத்தும் வழிபடலாம். ஆடி பெருக்கத்தை தரக்கூடிய நாள் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள், அன்னதானம் செய்வது பல மடங்கு அதிகமான புண்ணிய பலனை பெற்றுத்தரும். அதோடு வீட்டில் அனைத்து வகையான செல்வங்களும் பெருகும்.